கோமதியோட நடிப்பு ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களான வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, பாண்டியன் ஸ்டோர் ஃபஸ்ட்டு பார்ட் பார்த்துருப்பீங்க. அதை விட இதில் வந்து கோமதியோட நடிப்பு ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையும் கூட. ரொம்பவே யதார்த்தமாக நடிக்கிறாங்க, பார்க்குறதுக்கும் ரொம்பவே அருமையாக இருக்குது. சரி, இன்னைக்கு கதைக்குள்ளே வருவோம். இன்னைக்கு எபிசோட் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா பாண்டியன் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கார். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தன்னோட மருமகள்கள் அண்ட் மகன்கள் இவங்க எல்லாரும் சேர்ந்து தனக்கு கேக் வெட்டினதில் அவருக்கு வந்து ரொம்பவே சந்தோஷம். கேக் வெட்டினது, கோயிலுக்கு போனது, இந்த விஷயங்கள்லாம் அவர் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டார். நம்மளோட வாழ்க்கையில் எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எப்பயுமே வேலை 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 அப்படின்னு இருக்கிற பாண்டியனுக்கு இப்போ நடந்த சம்பவங்கள் ரொம்பவே ஒரு திருப்தியாக ஒரு மனநிறைவான நம்ம வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், அதை நோக்கி போய்கிட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு எண்ணம் அவருக்கு தோன்ற அளவுக்கு இந்த பிள்ளைங்கள்லாம் சேர்ந்து பண்ணிட்டாங்க அப்படின்றதுல அவருக்கு ரொம்பவே சந்தோஷம். சரி, இப்போ சந்தோஷமாக இருக்கும்போது ஒரு விஷயத்த சொல்கிறாரு. என்ன சொல்கிறாரு அப்படின்னா, டே சரவணா, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொன்னல, எனக்கு ரிமெம்பர் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயம் என்ன அப்படின்ற மாதிரி பாண்டியன் கேட்கும்போது சரவணன் என்னப்பா சொன்னீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அதற்கு பாண்டியன் இருந்துக்கிட்டு, டேய் என்ன சொன்னேன் அப்படின்றத எனக்கே தெரிஞ்சிச்சு அப்படின்னா நான் எதுக்குடா உங்ககிட்ட கேட்க போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரவணனும் அப்பா என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்ற மாதிரி யோசிச்சு பார்க்குறாரு. ஆரம்பத்தில் அப்பா சொன்ன விஷயங்கள் அவருக்கு புலப்படலை அப்படின்னாலும் ஒரு கட்டத்தில் அவருக்கு வந்து புரிய வருது. ஆமாப்பா, மேரேஜை ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்கிட்ட சொல்லியிருந்தீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. பாண்டியன் இருந்துக்கிட்டு, ஆமாப்பா அதை தான் சொல்லியிருந்தேன், முதல்ல உங்கள் ரெண்டு பேரோட கல்யாணத்தை எப்படியாவது ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கும்போது அரசி உள்ளே வர்றாங்க. அரசி உள்ளே வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதை எப்படி நீங்கள் சரவணன் அண்ணனோட கல்யாணத்தை மட்டும் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணலாம், மற்ற ரெண்டு பேர்த்த பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது அப்படின்ற மாதிரி கேட்கும்போது பாண்டியன் யார் மணி இந்த பொண்ணு வேறு இடையில அப்படின்னு சொல்லிட்டு மீனா ஒரு நிமிஷம் ஷாக் ஆயிட்டாங்க. எல்லாருக்குமே ஒரு அதிர்ச்சி, என்னடா இதுவா எப்படி கேட்குறா அப்படின்னு சொல்லிட்டு. எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் எல்லாரும் அப்படி ஒரு ரியாக்ஷன் கொடுக்குறாங்க, அவங்க கேட்டதில் அப்படி தப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தப்பு தான். ஏன் அப்படின்னா அவங்க பண்ணதே ரிஜிஸ்டர் மேரேஜ் அப்படின்றப்போ அவங்க எதற்காக மறுபடியும் போய் ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்ற ஒரு கேள்வி அந்த இடத்துல பாண்டியனோ மற்ற எல்லாரும் சேர்ந்து சொல்கிறாங்க. அரசு இங்கே பாருங்க, ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்க, ஸோ ரிஜிஸ்டர் கல்யாணம் தான் அவங்க முடிச்சாங்க அப்படின்ற மாதிரி பழனி சொல்லிடுறாரு. ஸோ அதோட அந்த ட்விஸ்ட் உடஞ்சிருது. அரசி ஒரு நிமிஷம் ஷாக் ஆயிட்டாங்க. ஓஹோ, இதில் அப்படி ஒரு விஷயம் இருக்கா, சரி ரிஜிஸ்டர் கல்யாணத்துக்கு என்னெல்லாம் வேணும் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது இந்த இடத்துல தான் கதிர் தன்னோட வேலையை காமிக்கிறாரு. அது ஒன்றும் கிடையாது, ஏதாவது ஒரு ஐடி ப்ரூஃபு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏஜுக்கு ஏதாவது ஒரு ப்ரூஃபு, அப்புறம் ஒரு ப்ரூஃபு, அப்புறம் ஒரு ப்ரூஃபு அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன விஷயங்கள் தேவையோ எல்லா விஷயத்தையும் அடுக்கி சொல்ல பாண்டியன் வந்து அப்செட் ஆயிடுறாரு. எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் இவன்கிட்ட கேட்டுக்கோடா, இவனுக்கு கல்யாணம் பண்ணி வச்ச அனுபவமும் இருக்குது, பண்ணிக்கிட்ட அனுபவமும் இருக்குது, ஸோ இவன் ஒரு அனுபவசாலி, உனக்கு ஏதாவது சந்தேகம் அப்படின்னா நீ இவகிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சரவணன்ட்டு சொல்ல சரவணனும் சரிங்கப்பா அப்படின்ற மாதிரி சொல்றாரு. நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, டேய் அவர் காமெடி பண்றாரா சரவணா, கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோடா அப்படின்ற மாதிரி தான் தோணுது. சரி, இது ஒரு பக்கம் இருக்க, இப்போ ப்ரூஃபுக்கு வராங்க. என்னென்ன ப்ரூஃப் தேவைப்படும் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது கதிர் வந்து இந்த மாதிரி ஒரு சர்டிஃபிகேட் வேணும், அது போக ஆதார் கார்டு, ஏதோ ஒரு ஹோம் பிளேஸ் இங்கே தான் இருக்குது அப்படின்றத நிரூபிக்கிறதுக்கு ஒரு சர்டிஃபிகேட் அண்ட் ஏதோ ஒரு ப்ரூஃப் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்ல தங்கமயிலுக்கு வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னடா அது இந்த ப்ரூஃப்லாம் கேட்குறாங்க. ஏன் அப்படின்னா இப்போ பாண்டியன் என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, இங்கே பாருமா தங்கமயிலு, ஆதார் கார்டை வந்து கண்டிப்பாக கொடுத்துரு, ஏன்னா எங்கே போனாலும் இப்போ ஆதார் கார்டு கேட்குறாங்க அப்படின்றதுனால அந்த ப்ரூஃபை நீ விட்டுறாத அப்படின்ற மாதிரி தங்கமயில்கிட்ட சொல்ல தங்கமயிலேருந்து அதிர்ச்சி ஆயிட்டாங்க. ஐயோ என்னடா ஆதார் கார்டெல்லாம் கேட்குறீங்க, ஏன் அப்படின்னா இப்போ தான் தெரிய வருது ஆதார் கார்டில் அவங்களுக்கு வந்து ஒரு ஏஜ் வந்து கூட இருக்குது. யாரை விட அப்படின்னா சரவணனை விட ஒரு ஏஜ் கூட இருக்குது. அதனால ரொம்பவே அப்செட் ஆகிட்டாங்க தங்கமயில. ரைட்டு, நம்ம மாட்டிக்கிட்ட நேரம் வந்துடுச்சு அப்படின்ற மாதிரி அவங்க யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ எல்லாரும் திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ரைட் இந்த கல்யாணத்தை வந்து உடனே ரெஜிஸ்டர் பண்ணணும், ஏன்னா லேட் ஆகிக்கிட்டு போகுது, அப்புறம் ஃபைன் போட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ள சில விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தங்கமயில் வந்து ரொம்பவே அப்செட் ஆகிட்டாங்க. ஏன்னா இப்போ ஆதார் கார்டு வெளியே வந்தால் இதிலே நீங்கள் பொய் சொல்லியிருக்கிறீங்க, இந்த சாதாரண ஒரு விஷயத்தில் நீங்கள் பொய் சொல்லியிருக்கிறீங்க, இன்னும் வேறு என்னென்னலாம் பொய் சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக பாண்டியன் கேட்பார் அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இதற்கு சொல்யூஷன் என்ன, என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கவும் தன்னோட அம்மா தான் ஒரே சொல்யூஷன். அம்மா கிட்ட கேட்டோம் அப்படின்னா அவங்க நிச்சயமாக ஏதாவது ஒரு ஐடியா சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ஃபோன் எடுக்கிறாங்க. ஃபோன் எடுத்து அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அம்மா இந்த மாதிரி ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, அதற்கு என்னடி ஆதார் கார்டு தானே கேட்குறாங்க, நீ எடுத்து கொடுத்துரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க அவங்க அம்மா. இல்லைம்மா ஆதார் கார்டு கொடுக்குறதுல வந்து எனக்கு பிரச்சனையே கிடையாது, அதில் என்ன பிரச்சனை அப்படின்னா நான் அவரை விட ஒரு வயசு மூத்த பொண்ணு அப்படின்ற விஷயம் அவங்களுக்கு தெரிய வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதை ஒரு பெரிய பிரச்சனையாக பண்ணுவாங்க. குடும்பம் அப்படியாப்பட்ட குடும்பம் தான், ஏதாவது சின்ன விஷயமா இருந்தால் கூட தப்பிச்சிடலாம், ஆனால் இது மிகப்பெரிய விஷயமா, இது வந்து சரியா படலை அப்படின்ற மாதிரி தங்கமயில் சொல்ல, அவங்க அம்மா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏ இங்கே பாரு, உன்னை கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு, அது உன்னோட லைஃப், நீ என்ன பண்ணணுமோ பண்ணிக்கோ, நீ தப்பிக்கணுமா அப்படின்னா அது உன்னோட விருப்பம், உன்னோட சாமர்த்தியம், ஆனால் அதை விட்டுட்டு ஒவ்வொரு விஷயத்துக்குமாக நீ எனக்காக ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆனால் அப்படி சொன்னாலும் அவங்க வந்து உதவி தான் பண்ண போகிறாங்க. ஏன்னா ரொம்ப பெரிய விஷயம்லாம் கிடையாது. ஆதார் கார்டில் ஒரு டேட் ஆஃப் பர்த்தை மாற்றிட்டு இவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா ஆதார் கார்டோட நம்பரை மட்டும் அதே நம்பரை போட போகிறாங்க. ஏன்னா அவங்க வந்து பெருசாக ரிஜிஸ்டர் பண்ணும்போது செக் பண்ண மாட்டாங்க அப்படின்றதுனால இவங்களுக்கு வந்து தப்பிக்கிறதுக்கான ஒரு வழியாக இருக்கும் அப்படின்றது அவங்களோட நம்பிக்கை. ஆனால் பிடிச்சாங்க அப்படின்னா உண்மையான விஷயம் எல்லாமே வெளியே வந்துடும். அது வராமல் இருக்கணும் அப்படின்னா தங்கமயில் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணி தான் ஆகணும் அப்படின்றது அவங்களோட தலையெழுத்து. ஏன்னா பல பொய்கள் இந்த ஒரு கல்யாணத்துக்காக அவங்க சொன்ன பொய்கள் வந்து நிறையா எக்கச்சக்கமான விஷயங்களை வந்து பொய்யா தான் சொல்லியிருக்காங்க, அவுத்து விட்டுருக்காங்க, அது இது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லாத பொய்யே கிடையாதுன்னு கூட சொல்லலாம் இந்த கல்யாணத்துக்கு. அப்படிப்பட்ட பொய்கள்லாம் இந்த கல்யாணத்துக்காக அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அந்த பொய்யெல்லாம் சேர்த்து வச்சு அவங்கள வச்சு செய்ய போகுது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சரி, அங்கிட்டு கதிருக்கும் ராஜிக்கும் நடந்த சின்ன சின்ன சண்டைகள் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். அப்படி என்ன சண்டைகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜஸ்ட் ஒரு வாட்டர் கேனுக்காக ரெண்டு வாட்டர் கேனில் தண்ணி இருக்குது. கதிர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா நம்ம ராஜியோட வாட்டர் கேனில் இருக்கிற தண்ணியை எடுக்க போறாரு. அப்போ அவங்க இருந்துக்கிட்டு அது என்னோட வாட்டர் can அப்படின்ற மாதிரி சொல்ல ராஜி, அதற்கு வந்து கதிர் ஏன் இந்த வாட்டர் கேனில் தண்ணி குடிச்சா தண்ணி குடிக்க முடியாதா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எனக்கு இந்த வாட்டர் can தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எடுக்கிறாரு. இப்போதாங்க கதிர்க்கு ராஜு மேலே ஒரு காதல் வந்திருக்குது. ரொம்பலாம் காதல் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட முடியாது, ஒரு சின்ன ஒரு மல்லைத்தனமான ஒரு காதல், ஒரு ஆரம்ப ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அவரோட ரியாக்ஷன் அப்படின்னா ரொம்பவே நல்லா இருந்தது. ஸோ இப்போ வந்து அவர் வந்து ரியாக்ஷன் கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாருன்னா சிஸ் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ ராஜ் இருந்துக்கிட்டு என்ன உனக்கு இப்போ பெட்டு வேணுமா, நான் கீழே படுக்கணுமா சொல்ல, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நான் கீழே போய் படுத்துக்கிறேன், அதற்காக நீ இப்படிலாம் கூப்பிடாத அப்படின்ற மாதிரி அவங்க கிண்டல் பண்ணுறாங்க.
அப்போது சரி எனக்கு அதெல்லாம் வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பாயை மட்டும் எடுத்துகிட்டு அவர் கிளம்புறாரு. இப்போ ராஜு வந்து புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. நான் யார் தெரியுமா, என்னோட ஆட்டம் என்ன அப்படின்றத இவங்க எல்லாருக்கும் காட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சு. கூடிய சீக்கிரமே நான் யார் அப்படின்ற விஷயத்தை இவங்க எல்லாத்துக்கும் போட்டு உடைக்க தான் போகிறேன், இவங்க எல்லாத்தையும் நான் கதற விட தான் போகிறேன் அப்படின்ற மாதிரி ராஜு வந்து சபதம் எடுக்கிறாங்க. அந்த சபதம் பலிக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதற்கான வாய்ப்பும் கிடையாது. ஏன்னா இவங்க வந்து அவ்வளோ சீரியஸான ஒரு சபதம் எடுக்கல, சும்மா ஃபன்னாக அந்த டைமுக்கு எப்படியோ ஒப்பேத்தணுமா அப்படின்றதுனால தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வச்சுருக்காங்க. சரி, இப்போ வந்து பேச்சுவார்த்தை ஆரம்பிக்குது ரெண்டு பேருக்கும் இடையில. அப்போது கதிர் என்ன கேட்குறாரு அப்படின்னா, என்னமோ பெருசாக டியூஷன் போகிறேன், டியூஷன் எடுக்க போகிறேன் அப்படின்லாம் சொன்னேன், அதற்கான எந்த ஒரு மூமெண்ட்டும் தெரியலையே, என்ன தான் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி கேட்கும்போது ராஜி வந்து ரொம்பவே அப்செட் ஆயிடுறாங்க. இங்கே பாரு, எப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ எனக்கு சொல்லணும் அப்படின்ற அவசியம் கிடையாது, எனக்கு தெரியும், நான் அதற்கான வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கேன், கூடிய சீக்கிரமே உங்கள் அப்பா பாண்டியன் இருக்கார் இல்லையா, அவரே என்ன பண்ணுவார் தெரியுமா, நீ டியூஷன் எடுமா அப்படின்னு என்னை சொல்லி அனுப்புவார், அதற்கான வேலைகள்லாம் ப்ராசஸிங்கில் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா, அப்போ எப்படி பண்ணுவார், அதை எப்படி எங்கள் அப்பாவே சொல்லுவார், அதற்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல, அதெல்லாம் அவர் சொல்லுவார், நாங்கள் வந்து எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டோம், கோமதி சொல்ல வைப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னது எங்கள் அம்மா சொல்ல வைப்பாங்களா, சேச்சே அதற்கான வாய்ப்பெல்லாம் கிடையவே கிடையாது, சுத்தமாகவே கிடையாது, உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி கதிர் சொல்ல, நான் யார் தெரியுமா, முத்துவேல் பொண்ணு அப்படின்லாம் நீ சொல்லுவையே, ஸோ முடிஞ்சதை பாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறார் நம்ம கதிர். அதற்கு ராஜ் இருந்துக்கிட்டு அதற்கான வேலையை எங்கள் அத்தை எப்போவோ ஆரம்பிச்சிட்டாங்க, கூடிய சீக்கிரமே அதற்கான பேச்சுவார்த்தை தான் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அப்படியே ரெண்டு பேரும் தூங்க போகிறாங்க. மறுநாள் காலையில் விடியுது. கோமதியை பார்க்குறதுக்காக ராஜு போகிறாங்க. என்னத்தை என்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு வாக்கில் கேட்குறாங்க. இல்லைம்மா இந்த மாதிரி தேங்காய் சட்னி அரைச்சிருக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நேற்றும் தேங்காய் சட்னி தான் வச்சிங்க, இப்போ எதுக்கு தேங்காய் சட்னி, ஏதாவது கார சட்னி வைக்கலாம்ல அப்படின்ற மாதிரி ராஜு கேட்குறாங்க. அதற்கு கோமதி இருந்துக்கிட்டு, கார சட்னி அப்படின்னா இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அடித்து மாட்டிடுவாங்க, இவங்களுக்கு செய்கிற அளவு என்னால் சமாளிக்க முடியாதுமா, என்னால் செய்யவும் முடியாது அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏன் இப்படி பண்ணுறீங்க, உங்கள் பிள்ளைங்க தானே, நீங்களே இப்படி சொன்னால் எப்படி, நல்லா சாப்பிட்டா நல்ல விஷயம் தானே அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ கோமதிக்கு ஒரு சின்ன கில்ட்டி ஃபீல் வருது. ஆமாம்மா நீ சொல்கிறது சரிதான், நான் தப்பாக சொல்லிட்டேன், ஸோ இப்போ நான் கார சட்னி செய்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி கார சட்னி செஞ்சதெல்லாம் இருக்கட்டும், நான் சொன்னதை எப்போ செய்ய போகிறீங்க அப்படின்ற மாதிரி பேச்சு வாக்கில் ராஜு போட்டு பார்க்குறாங்க. ராஜு கேட்குறது என்ன அப்படின்றது அவங்களுக்கு புரியலை. அப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கோமதி, ராஜி நீ கேட்ட மாதிரி தானே நான் இப்போ கார சட்னி செய்ய போகிறேன், இதில் என்ன உனக்கு பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, எனக்கு கார சட்னி பிரச்சனை கிடையாது அத்தை, எனக்கு பிரச்சனையே வேறு, நீங்கள் எப்போ மாமா கிட்ட போய் டியூஷனை பற்றி பேச போகிறீங்க அப்படின்னோனையும் கோமதி மறுபடியும் அதிர்ச்சி ஆயிட்டாங்க. என்னம்மா சொல்கிற ஏமா, இப்போ தான் கொஞ்ச நாள் அமைதியாக இருக்க, அதுக்குள்ளே மறுபடியும் ஆரம்பிச்சிட்டியா அப்படின்ற மாதிரி கேட்க, அதெல்லாம் தெரியாது, நீங்கள் எனக்கு வாக்கு பண்ணியிருக்கிறீங்க, நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, கூடிய சீக்கிரமே நீங்கள் சொன்ன விஷயத்தை செஞ்சு முடிக்கணும், அதற்கான என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணுவீங்களோ அதெல்லாம் பண்ணிக்கோங்க, எனக்கு இந்த விஷயங்கள்லாம் நடக்கணும் அப்படின்ற மாதிரி ராஜி சொல்ல, இந்த இடத்துல கோமதிக்கு ஒரு பயம் வந்துடுது. ராஜி தயவு செஞ்சு கொஞ்சம் டைம் கொடுமா, எவ்வளோ நாள் அப்படின்ற மாதிரி கோமதி கிட்ட நம்ம ராஜி கேட்குறாங்க. ராஜி அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு கொஞ்சம் டைம் கொடு, நான் எப்படியாவது இந்த விஷயத்த நான் வந்து முடிச்சு காட்டுறேன் அப்படின்ற மாதிரி கோமதி சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே இந்த மாதிரி கான்வர்சேஷன் போய்கிட்டு இருக்கும்போதே அங்கேருந்து கதிர் வர்றாரு. கதிர் வந்து அவர் பங்குக்கு, ஏய் நீ என்ன எங்கள் அம்மாவை மிரட்டிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேட்க, நாங்கள் வந்து மாமியார் மருமக பேசிக்கிட்டு இருக்கோம், இதற்கு இடையில நீ எதற்கு வர்ற அப்படின்ற மாதிரி நம்ம ராஜி சொல்கிறாங்க. எடி ஏன் அவன் வரக்கூடாதா, 1000 தான் இருந்தாலும் அவன் என்னோட பையன், நீ என்னோட மருமக, உனக்கும் அவனுக்கும் நிறையா டிஃப்ரெண்ட் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி இருந்துட்டு போட்டுமே, இப்போ என்ன பிரச்சனை, நான் சொன்ன விஷயத்தை நீங்கள் எப்படி செய்ய போகிறீங்க, எப்போ செய்ய போகிறீங்க அப்படின்ற மாதிரி ராஜி ரொம்பவே மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த இடத்துல ராஜி பண்ணுற விஷயங்கள் ரொம்பவே காமெடியாக இருந்தது. சாரி ராஜி, அவங்க என்ன பண்ணுறாங்க, என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, நீங்கள் எப்போ தான் கேட்க போகிறீங்க, நான் டியூஷன் எடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன், ஆனால் அதற்காக நீங்களும் ஒப்புதல் கொடுத்துட்டீங்க, ஓகே நான் மாமா கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்ல போய் தான் இப்போ வரைக்கும் நான் ஒரு முக்கியமான விஷயத்தை என் மனசுக்குள்ளேயே போட்டு மறைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் இதுக்கப்புறம் நீங்கள் சொல்லலை அப்படின்னா நான் அடுத்த முடிவு எடுக்க வேண்டியது வரும். ஏன்னா அடுத்த முடிவு நான் எடுக்க போகிற முடிவு வந்து சாதாரணமாக இருக்காது, நான் யார் தெரியுமா அப்படின்ற மாதிரி அவங்க ஏற்கனவே ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைனா டக்குன்னு வீட்டுக்கு ஓடிடுறாங்க. அங்கே ஓடி போய் அங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் வந்து எனக்கு எப்படி கல்யாணம் முடிஞ்சிச்சு அப்படின்ற உண்மையை போட்டு உடைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நிற்கிறாங்க. இந்த ஒரு பயம் தான் கோமதி கிட்ட இருக்குது. ஏன்னா அவங்க தான் கல்யாணம் முடிச்சு வச்சாங்க அப்படின்றதுனால அவங்களுக்கு பயம் இருக்க தானே செய்யும். ஏன்னா இந்த பிரச்சனை வெளியே தெரிய வந்தது அப்படின்னா அவங்க தான் பாதிக்கப்படுவாங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை வெளியே தெரிய வரக்கூடாது அப்படின்னா நீங்கள் இந்த விஷயத்தை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜி மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. ராஜி மிரட்டலுக்கு அவங்களால சமாளிக்க முடியல, பணியவும் முடியலை. இதை எப்படி சமாளிக்கிறது, இந்த பிரச்சனையை என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சுத்தமாக ஐடியாவும் இல்லை, தெரியவும் இல்லை. ஸோ இருந்தாலும் ராஜி கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிஸ்க் எடுத்து தான் ஆகணும். ஏன்னா எவ்வளோ நாள் இந்த விஷயத்தை பேசாமல் வச்சுருக்கணும். ஏன்னா இப்போ வரைக்கும் ராஜி வந்து டியூஷன் எடுக்க தான் செய்கிறாங்க, ஆனால் யாருக்கும் தெரியாது. ஏன் அப்படின்னா இதுக்கப்புறம் யார் சொல்லி நான் கேட்க போகிறது கிடையாது அப்படின்றத ராஜி அப்போவே முடிவு பண்ணி தான் இவ்வளோ விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் ராஜி அடுத்து எடுக்க போகிற முடிவு ரொம்பவே பிரம்மாண்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இவங்க யாருமே ஏன் கோமதியே யோசித்து பார்த்துருக்க மாட்டாங்க, இந்த பிள்ளை அதாவது இந்த புனையும் பால் குடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு டிசிஷன் அவங்க எடுக்க போகிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு பிரச்சனை வந்துச்சுன்னு சொல்லவே வேணாங்க, ராஜி வந்து அப்படியே மிருகமாக மாறிடுவாங்க. நான் என்ன பண்ணுறேன்னு பாரு, உடனே ஆனா ஊனா ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை நடந்தாலும் கிளம்பி போயிடுறாங்க. ஏய் இங்கே பாரு, நான் யார் தெரியுமா, நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு உடனே உடனே போயிடுறாங்க. இது கோமதிக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்துது. ஏன்னா இவ போய் எதையாவது உளறி வச்சுட்டா அப்படின்னா கண்டிப்பாக நம்ம தான் மாட்டுவோம் அப்படின்ற ஒரு பயத்திலேயே இவளுக்கு என்ன கேட்டாலும் நான் செஞ்சு கொடுத்துட்றேன், தயவு செஞ்சு இதை சொல்லி என்னை மிரட்டாத அப்படின்ற அளவுக்கு அவங்க போயிட்டாங்கன்னா பாருங்களேன். அதுதாங்க அவங்களோட ஒரு பயம்தான் அவங்களோட பெரிய பலவீனம் அப்படின்னு கூட சொல்லலாம். ராஜியெல்லாம் மிரட்டுறாளே அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்கு வருது. ஆனால் இருந்தாலும் என்ன பண்ண, ராஜி வந்து ஏதோ கெட்ட விஷயத்துக்காக மிரட்டலை, ஜஸ்ட் ஒரு டியூஷன் எடுக்க போகிறேன் அப்படின்னு தானே கேட்குறா அப்படின்றதுனால அவங்க வந்து பெருசாக எடுத்துக்கிறல. சரிம்மா விடு, நான் எப்படியாவது கேட்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போது ஆதார் கார்டு பிரச்சனை, ஆதார் கார்டு பிரச்சனை பெரிய பிரச்சனையாக போய்கிட்டு இருக்குங்க நம்ம தங்கமயிலுக்கு. ஏன்னா தங்கமயிலை பொறுத்த வரைக்கும் இது வந்து பெரிய பிரச்சனையை அவங்க வந்து கன்வெர்ட் பண்ணுறாங்க. ஏன்னா எவ்வளோ ஏஜ் அப்படின்றப்போ ஒரு ஏஜ் தான் கூட அப்படின்றது அவங்களுக்கு வந்து உறுத்துது. ஓகே நம்ம தப்பு பண்ணியிருக்கோம், இந்த விஷயம் தெரிய வந்தால் அது ஒரு பிரச்சனையாக மாறும், தேவையே இல்லாமல் குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை வரும் அப்படின்ற ஒரு பயம் அவங்களுக்கு இருக்குது. ஏன்னா அந்த கல்யாணத்துக்காக அவங்க சொன்ன பொய்களோட எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1000 தாண்டும். 1000 பொய் சொல்லி ஒரு கல்யாணத்தை முடிக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
இவங்க 1000 பொய்க்கு மேலே சொல்லி தான் இந்த கல்யாணத்தை முடிச்சிருக்காங்க. அப்படின்றதுனால தான் எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் இவங்களுக்கு ஒரு பயம், ஒரு பதட்டம் வருது. அது போக நம்ம மாட்டிக்கிறோமா அப்படின்ற ஒரு எண்ணம், அதற்கான சூழ்நிலையை இவங்க தான் உருவாக்கி வச்சுருக்காங்க. யாருமே இவங்களுக்கு வந்து கொடுக்கல, இவங்களே உருவாக்கி வச்சுட்டு இவங்களே அதற்காக பயந்துக்கிட்டு அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு நம்ம இப்படி ஒரு சூழ்நிலையில் மாட்டிக்கிட்டால் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. கண்டிப்பாக எல்லாரும் ஒரு பொய் சொல்லியிருப்போம். அந்த பொய்யிலேருந்து எப்படா தப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்மளும் நிறையா தடவை யோசிச்சிருப்போம். அந்த மாதிரி தான் இப்போ இவங்க தங்கமயில் பண்ணுற விஷயங்கள்லாம். இந்த பொய்யெல்லாம் எப்போ முடியும்? ஏன்னா அடுத்தடுத்து பொய்கள், ஒரு பிரச்சனை வந்தால் ஒரு பிரச்சனை வருது, ஒரு பிரச்சனை போனால் ஒரு பிரச்சனை வருது, இப்படி அடுத்தடுத்து ரிப்பீட்டடாக நடக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களே அலுத்து போயிடுறாங்க. எல்லா உண்மையும் சொல்லிட்டு நம்ம சரணடைஞ்சிடலாமா அப்படின்ற ஒரு எண்ணம் கூட அவங்களுக்கு அடிக்கடி வந்துட்டு போகுது. ஆனால் இருந்தாலும் உண்மை சொன்னால் அது பிரச்சனையாக மாறும். கண்டிப்பாக இந்த வீட்டில் நம்ம இருக்க முடியாது அப்படின்றதுனால அவங்களும் அந்த பொய்யெல்லாம் சமாளிக்க எவ்வளோ தூரம் சமாளிக்க முடியுமோ அவ்வளோ தூரம் சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி, இப்போ கதைக்குள்ள வருவோம். மறுநாள் விடியுது, ரெஜிஸ்டர் பண்ணுனீங்களா இல்லையா அப்படின்ற மாதிரி பாண்டியன் கேட்குறாரு. இல்லை அதற்கான ப்ரூஃப் வந்து கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ தங்கமயில்கிட்ட கேட்குறாரு, தங்கமயில் நீ வந்து அந்த ஆதார் கார்டு கொடுக்க சொன்னல கொடுத்துட்டியா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அதற்கு தங்கமயில் இருந்துக்கிட்டு இல்லை மாமா நான் இன்னும் கொடுக்கல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏமா கொடுக்கல அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க நம்ம பாண்டியன். அதற்கு இருந்துக்கிட்டு அவங்க எதுவுமே பதில் சொல்லலை, ஒரு ரியாக்ஷன் கொடுக்குறாங்க. ஒரு மாதிரி ஸ்மைல் கலந்த ஒரு கள்ளம் கபடம் இல்லாத நான் ரொம்பவே அப்பாவி அப்படின்றத மாதிரி சொல்கிறதுக்காக அவங்க முயற்சி பண்ணுறாங்க. அப்போது அங்கே இருந்த ஒவ்வொரு ஆளாக கேட்குறாங்க, என்னம்மா ப்ரூஃப் எதுவும் இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லைம்மா ப்ரூஃப் எதுவும் இல்லை, இப்போதைக்கு என் கையில் எதுவும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ மீனா இருந்துக்கிட்டு உங்கள் மொபைலில் இருக்குமே, ஏன்னா உங்கள் மொபைலில் கண்டிப்பாக எல்லாரோட ப்ரூஃபும் இருக்கும், உங்கள் ப்ரூஃப் இல்லையா அப்படின்ற மாதிரி நம்ம மீனா கேட்க, அதற்கு அவங்க இருந்துக்கிட்டு இல்லை மீனா அந்த ப்ரூஃபும் என் கையில் கிடையாது, ஏன் அப்படின்னா அது வந்து மொபைலில் ஒவ்வொரு ஃபோட்டோவாக அழிச்சிக்கிட்டு இருந்தேன் ஒரு நாள், அப்போ அதுவும் சேர்ந்து அழிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி ஒரு சில்லித்தனமான ஒரு காமெடியான ஒரு பதில் அவங்க சொல்ல, யாருக்கும் இது வந்து ஏற்றுக்க முடியல. ஏன்னா இவங்க சொல்கிறது சரியா தப்பா அது அப்படின்ற விஷயங்களை தாண்டி இது உண்மையாக இருக்குமோ இது பொய்யா இருக்குமோ அப்படின்ற ஒரு சந்தேகத்துக்கு ஏற்படுத்துகிற மாதிரி தான் இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இவங்க சொல்கிற விஷயங்களில் யாருக்கும் பெருசாக நம்பிக்கையும் இல்லை, உடன்பாடும் கிடையாது. அந்தளவுக்கு இவங்க பேசுகிற விஷயங்கள், அவங்களோட முகபாவனை எல்லாரையும் வந்து இவங்க இப்படி பண்ணுவாங்களா பண்ணியிருப்பாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துகிற வகையில் தான் இருக்குது அப்படின்றது தான் இப்போ தங்கமயிலோட பிரச்சனை. சரி, இப்போ வந்து பாண்டியன் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்கும்போது சொல்லாமல் இருக்க முடியாது. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மாமா இங்கே இல்லை மாமா, அம்மா கிட்ட தான் இருக்குது ஒரிஜினல், அம்மா கிட்டேருந்து வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இப்போதைக்கு சமாளிக்கணும் இல்லையா, சரிம்மா நீ உடனே எப்படியாவது சீக்கிரமே வாங்கு, ஏன்னா காலம் ஆகிக்கிட்டு இருக்குது, நம்ம லேட்டாக பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக ஃபைன் போட்டுருவாங்க, நீ எவ்வளோ சீக்கிரமாக வாங்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக அவங்க அம்மா கிட்ட போய் இன்றைக்கே கூட போயிடுறேன், போய் ஆதார் கார்டை வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அவங்களும் சரி மாமா நான் இன்றைக்கே போய் ஆதார் கார்டை வாங்கிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கிளம்புறாங்க.
ஸோ ஆதார் கார்டை வாங்குறதுக்காக தன்னோட அம்மாவை நோக்கி போகிறாங்க. அம்மா கிட்ட போய் அழுது புலம்புறாங்க. அம்மா, நீ வந்து இவ்வளோ பொய் சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டேன், நானும் பண்ணிட்டேன், அது வந்து தப்புன்னு கூட தெரியாமல் நான் பண்ணிட்டேன், நாளைக்கு இதெல்லாம் ஒரு பிரச்சனையாகும் அப்படின்னு சொல்லி நான் யோசிக்கவே இல்லை, நான் பண்ணிட்டேன். ஆனால் இப்போ எனக்கு என்ன பிரச்சனை ஆகுது அப்படின்னா, நீ சொன்ன பொய்கள் எல்லாத்தையும் நான் ஒவ்வொன்றா மறைக்கிறதுக்கு, அதை ஒவ்வொன்றா நான் வந்து காப்பாற்றுறதுக்கு என்னால் முடியலம்மா, என்னால் சமாளிக்க முடியல. ஏன்னா நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், என்னோட வேதனையை வந்து நான் யார்கிட்ட போய் சொல்ல அப்படின்னு சொல்லி தெரியல. நீங்கள் பண்ணுற விஷயங்கள் பண்ணின விஷயங்கள் எனக்கு வந்து ரொம்பவே ஒரு ஆபத்தை ஏற்படுத்திடுமோ அப்படின்ற ஒரு பயம் எனக்குள்ளே வந்துருச்சு அப்படின்ற மாதிரி அவங்களோட கஷ்டத்தை அவங்க சொல்கிறாங்க. ஆனால் அதையும் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா புரிஞ்சுக்கல. என்னடா இது, அவங்க வந்து யோசிக்கிறாங்க, இங்கே பாரு, உன்னோட வாழ்க்கையை காப்பாற்றிக்க உன்னால் முடியலையா, உன்னோட வாழ்க்கையை காப்பாற்றிக்கிறதுக்கு உனக்கு துப்பு இல்லையா, நீ ஏன் வந்து இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, நீ வந்து ஒரு பெரிய பொண்ணு, நீ எப்படி முடிவெடுக்கணும் தெரியுமா, நீயும் உன் புருஷனும் தனி குடுத்தனம் போகிற அளவுக்கு நீ வந்து பேசியிருக்கணும், செஞ்சிருக்கணும். ஸோ நீ என்ன பண்ணுற அப்படின்னா, நீ தேவையில்லாத விஷயங்கள் நீ பண்ணிக்கிட்டு இருக்க, இது வந்து ரொம்பவே தப்புமா, நீ இப்படி பண்ணாத, நீ வந்து உன்னோட மாப்பிள்ளையை உன் கைக்குள்ளே போட்டுக்கிறதுக்கான வழியை பாரு, அதற்கு நீ என்ன விஷயம் பேசணுமோ செய்யணுமோ அந்த விஷயத்த சொல்லு, செய். ஆனால் நீ இப்படி வந்து தேவையில்லாமல் ஒவ்வொரு விஷயத்துக்கும் பயந்து பயந்து உன்னோட வாழ்க்கையை நீ அழிச்சிக்கிறவ போல அந்த மாதிரி தான் நீ பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி சொல்ல. இல்லைம்மா, நான் அதற்கு சொல்ல வரல, நான் சொல்ல வர்ற விஷயங்களை நீங்கள் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, பிரச்சனை அது கிடையாது, பிரச்சனை வந்து வேற. நான் வந்து ஒவ்வொரு பொய்யை சமாளிக்க சமாளிக்க நீங்கள் நினைக்கிற மாதிரி அந்த குடும்பம் கிடையாதுமா. அந்த குடும்பம் ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைனாலே அதை வந்து ரொம்பவே சென்சிட்டிவாக அணுகிற ஒரு குடும்பமாக இருக்குது. ஒரு சாதாரணமாக நார்மலாக ஒரு பிரச்சனை அப்படின்னா அது சமாளிக்கிற குடும்பம்ன்றது வேற. ஆனால் இவங்க ஃபேமிலி அப்படி கிடையாது. அந்த பிரச்சனையை எவ்வளோ தூரத்துக்கு பெருசாக்க முடியுமோ பெருசாக்கிடுறாங்க. அது வந்து ஒரு வேற மாதிரி ஆயிருதுமா, நீ தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ. ஒன்று என்னை வந்து தயவு செஞ்சு அங்கேருந்து கூட்டு வந்துடு, இல்லையா எல்லா உண்மையும் நீ அவங்க கிட்ட சொல்லிடு, நாங்கள் இந்த மாதிரிலாம் பொய் சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நீ சொன்ன எல்லா பொய்யையும் நீ சொல்லிருமா. இதுக்கப்புறம் அந்த வீட்டில் என்னால் ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு செகண்டும் என்னால் பயந்து பயந்து எதனா எந்த விஷயம்னா என்னை பற்றி தெரிஞ்சிடும், இந்த உண்மை என்னை பற்றி தெரிஞ்சிடுமா, அந்த உண்மை என்னை பற்றி தெரிஞ்சிடுமா, நான் மாட்டிக்கிறவனா அப்படின்னு சொல்லிட்டு என்னால் பயந்து பயந்து வாழ முடியாதுமா. தயவு செஞ்சு நான் சொல்கிறத நீ புரிஞ்சுக்கோ. எனக்கு வந்து நான் ஒரு ஆபத்தான ஒரு சுச்சுவேஷனில் இருக்கேன், நீ பாட்டுக்கு எனக்கு கல்யாணம் முடிச்சு வச்சுட்டு போயிட்டேன், இதுலேருந்து நான் எப்படி வெளியே வர்றது, எப்படி தப்பிக்கிறது அப்படின்னு சொல்லி எனக்கு எதுவுமே தெரிலமா. என்னோட கஷ்டத்தை நீ தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோமா, இல்லை அப்படின்னா நான் அந்த வீட்டில் நிம்மதியாகவோ சந்தோஷமாக இருக்க முடியாது அப்படின்ற மாதிரி அவங்களோட மனக்குமுறலை சொல்கிறாங்க. ஆனால் அதையும் அவங்க தாய் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே பாரு, நீ ஒழுங்காக புத்திமதியோடு பொழைச்சிக்கோமா, நீ வந்து இப்போ ஆதார் கார்டை நான் உனக்கு ரெடி பண்ணி வச்சுட்டேன், அதை வந்து நான் ஃபேக்காக ஒரு ஆதார் கார்டை ரெடி பண்ணிட்டேன், நீ போய் இதை கொடு, இதை வந்து அவங்க நம்பிடுவாங்க, வாங்கிடுவாங்க, இதால் உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் இதுக்கப்புறம் நீ வந்து என்னை தேடி வரக்கூடாது, ஏன்னா உன்னோட வாழ்க்கை உன் கையில் தான் இருக்குது, நீ அதை வந்து காப்பாற்றிக்கிறதுக்கு என்ன விஷயம் பண்ணணுமோ அந்த விஷயம் பண்ணு. ஆனால் அதை விட்டுட்டு நீ ஒவ்வொரு விஷயத்துக்கும் பயந்து பயந்து நீ செய்கிறது வந்து சரியே கிடையாது. உன் மாப்பிள்ளையை வந்து உன் கைக்குள்ளே கொண்டு வந்துரு, உன் கட்டுப்பாட்டுக்குள்ளே அவர் இருக்கணும், நீ சொல்கிற விஷயங்களை செய்யணும், நீ சொல்கிற விஷயங்களை கேட்கணும், உனக்கு எதுவோ அதுக்கான விஷயங்களை மட்டும் அவர் பார்த்துக்கிறணும்.
உன்னால் அவரை தனி கொடுத்துடும் கூட்டிகிட்டு போக முடியும்னா கூட கூட்டிகிட்டு போ, அது தப்பே கிடையாது. உன்னோட கணவர் தானே, அவரை உன் கட்டுப்பாட்டில் எடு. ஏன்னா நீங்கள் வந்து எப்படி இருக்கிறீங்க, எல்லா காசத்தையும் கொடுத்துட்டு பாண்டியன்ட்ட கொடுத்துட்டு ஒன்றுமே இல்லாத ஒரு ஆளாக இருக்கிறீங்க. நாளைக்கு அவர் வெளியே வந்தாலும் என்ன பண்ணுவார், யாருக்கிட்டையாவது கையேந்தி நிற்கணும். ஸோ நீ வந்து இப்படி இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு நல்லது தான். நீ வந்து ஒரு மிருகமாக மாறினா மட்டும்தான் அந்த குடும்பத்தில் நீ பொழைக்க முடியும் அப்படின்ற மாதிரி இல்லாத பொல்லாத விஷயங்கள் எல்லாத்தையும் ஒரு கெட்ட விஷயத்தை அவங்க மைண்டுக்குள்ளே ஒரு இன்ஜெக்ஷன் மாதிரி ஏற்றுறாங்க. தங்கமயிலை பொறுத்த வரைக்கும் அவங்களோட கேரக்டர் தெரியுது, அவங்க கெட்டவங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட முடியாது அவ்வளோ ஈஸியாக. ஆனால் அவங்க தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கான சில விஷயங்களை பல விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் தவறான விஷயங்கள். அவங்க கெட்டவங்க அப்படின்னு சொல்லிட முடியாது. ஆனால் அவங்க செய்கிற விஷயங்கள் எல்லாம் தவறான விஷயங்கள். அதற்கெல்லாம் பக்கபலமாக முன்னுதாரணமாக நீ இப்படி பண்ணுன்னு சொல்கிறது யார் அப்படின்றது நமக்கே நல்லா தெரியும். அவங்க அம்மா தான் இந்த மாதிரி கேவலமான விஷயங்கள் கேவலமான ஐடியாக்கள்லாம் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை தான் தங்கமயில் செய்கிறாங்க. அவங்களுக்கு சுயறிவு அப்படின்றது பெருசாலாம் எதுவும் கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் சுயறிவு இல்லை அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. ஆனால் அவங்க அம்மாவோட அறிவு ரொம்பவே கேவலமான ஒரு அறிவாக இருக்குது. ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் தான் தப்பிக்கணும் அப்படின்னா என்ன விஷயம் நான் பண்ணு, நீ தப்பிக்கணும், நீ நல்லா இருக்கணும் அப்படின்றத மட்டும் யோசி. அந்த குடும்பத்தை உடைக்கணுமா உட, நீ அந்த குடும்பத்துக்குள்ளே போய் கலவரத்தை ஏற்படுத்தணுமா ஏற்படுத்து. எந்தெந்த கேவலமான விஷயங்கள் பண்ணி நீ தப்பிக்கலாமா அந்தந்த கேவலமான விஷயங்கள் நீ பண்ணு, அதெல்லாம் தப்பே கிடையாது. ஏன்னா உன் வாழ்க்கையை நீ காப்பாற்றிக்கிடணும் அப்படின்னா இந்த விஷயங்கள்லாம் நீ பண்ணால் மட்டும்தான் நீ சந்தோஷமாக நீ நிம்மதியாக இருக்க முடியும். உனக்கு உன்னோட சந்தோஷம் நிம்மதி அதுதான் முக்கியம். நாளைக்கு நீ நல்லா இருந்தால் தான் எங்களை நல்லா பார்த்துக்க முடியும். ஏன்னா உன்னை நம்பி தான் நாங்கள் உட்காந்துருக்கோமா. நீ வந்து கண்டிப்பாக அந்த குடும்பத்தில் ஒரு கால் பதிச்சிருவ, நீ இல்லாமல் அந்த குடும்பத்தில் எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி கொண்டு வந்துருவ அப்படின்னு நாங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் நீ போகிற போக்க பார்த்தா நீ அந்த குடும்பத்தில் இருக்க மாட்ட போலயே, அந்த மாதிரி நீ போய்கிட்டு இருக்க. ஸோ நான் சொல்கிற விஷயம் ஒரு விஷயத்தை நீ நல்லா கேட்டுக்கோ. நீ என்ன பண்ணுவே எது பண்ணுவே அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீ இல்லாமல் அந்த குடும்பம் ரன் ஆக முடியாது அப்படின்ற எல்லா கட்டுப்பாட்டும் உன் கைக்குள்ளே கொண்டு வர முடியுமோ அதை நீ செய். அதற்கான விஷயங்களை நீ பண்ணு. எல்லாமே உன் கண்ட்ரோலில் தான் இருக்கணும். ஏன்னா இவங்க ஒன்றுமே படிக்கிறாங்க, ஒரு விஷயம் கூட இவங்ககிட்ட ப்ளஸ் அப்படின்னு கிடையாது. ஆனால் அந்த குடும்பத்தை எடுத்து தாங்கணுமா, இதெல்லாம் எந்த வகையில் ஏற்றுக்கிட முடியும் அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் அவங்க அம்மாவோட அட்வைஸ் அவங்களுக்கு பொருந்துமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பொருந்தாது. ஸோ தங்கமயில் உண்மையிலே பாவமான ஒரு ஜீவன் தான். இங்கிட்டும் உண்மையை சொல்ல முடியாமல் அம்மா சொல்கிறதையும் கேட்க முடியாமல் நடுவில் கிடந்துக்கிட்டு பாடாப்படுத்திக்கிட்டு இருக்காங்க, பாடாப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களால என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி, ஏன்னா அவங்களுக்கும் பெருசாக போல்டான கேரக்டரும் கிடையாது. அவங்களும் ஒரு டம்மி பீஸ் மாதிரி தான் இருக்கிறாங்க. அதனால் அவங்க பண்ணுற விஷயங்கள் எல்லாமே ரொம்பவே இரிட்டேட்டிங்காக என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லி நமக்கே ஒரு தெரியாத ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத ஒரு புரிஞ்சிக்க முடியாத ஒரு விஷயங்களாக தான் இருக்குது. ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்புமுனை, ஒரு சஸ்பென்ஸ் இருக்குது. ஏன்னா இப்போ வரைக்கும் நடக்கிற விஷயங்கள், இதுக்கப்புறம் நடக்க போகிற விஷயங்கள் இதெல்லாம் பார்க்கும்போது தெரியுது தங்கமயில் அந்த வீட்டில் இருக்கிறது ரொம்பவே கஷ்டம். அவங்களே இருக்க மாட்டாங்க போல். இதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு முடிவெடுத்து அவங்களே கிளம்பி போனாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. ஏன்னா அவங்க பண்ணுற விஷயங்கள் எல்லாமே அப்படி தான் இருக்குது. நம்ம மாட்டிக்கிறோமோ அப்படின்ற ஒரு பயம், ஒரு கவலை, ஒரு பதட்டம் இதெல்லாம் அவங்க மனசுக்குள்ளே ஒரு அழுக்கு மாதிரி படிஞ்சு இருக்குது. அந்த அழுக்கை வந்து அவ்வளோ ஈஸியாலாம் துரத்திட முடியாது. அது ஒரு சாதாரண விஷயமும் கிடையாது அப்படின்றது நிதர்சனமான உண்மை. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ இதுக்கப்புறம் தங்கமயில் பண்ண போகிற விஷயங்கள் என்ன அப்படின்றது தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இப்போ வந்து ஆதார் கார்டு பிரச்சனை பெரிய பிரச்சனையாக போய்கிட்டு இருக்குது. அந்த பிரச்சனையிலேருந்து எப்படி தப்பிக்க போகிறாங்க, எப்படி அந்த பிரச்சனையை சமாளிக்க போகிறாங்க, என்ன செஞ்சு அதுலேருந்து அவங்க வெளியே வர போகிறாங்க அப்படின்றது இனி வர எபிசோட தெரியும். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.